பல விளக்கங்கள் வந்து நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டு அண்டை மாநிலங்களில் கொடுக்கப்பட்டு இப்போது பல மாநிலங்களில் மேற்கொள்ள இருக்கிறார் இது திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு பிறகுதான் அதில் இருக்கிற நிறைவுரைகள் வந்து தெரியும் இப்போ ஒரு திருத்தம் செய்வதற்கு ஏன் அரசு அஞ்சுகிறது ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய அரசு ஸ்டாலின் அரசு என்பதை அவர் மரபு கொண்டு பேசுகிறாரா என்பது தெரியாது தேர்தல் ஆணையம் டெல்லியில இருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஹைதராபாத் நாயக் ஆகி இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்தாலும் கூட மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் தான் இதை வந்து செயல்படுத்த போறாங்க அப்போ முதலமைச்சர் தாராளமா கேட்கலாம் இதுல என்ன குறை இருக்கு தவறு இருக்குன்னு கேட்கலாம் அவங்க விளக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் அவங்க சென்றாலும் கூட மாநில அரசுக்கு கட்டுப்பட்டவங்க தான் அச்சம் என்பது இன்றைக்கு தேவையில்லாத ஒரு நிலைமை அதோடு இரண்டு தினங்களுக்காக சோழவந்தான் இங்க திருச்சி இந்த பகுதிகளில் அமமுகவனுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார் டிடிவி சுதந்திரன் அவர்கள் காப்பாற்ற வேண்டிய கடமை அமமு இருக்கிறது என்று புதிய அவதாரம் எப்பதை போல அவர் ஏதோ இப்போதுதான் கட்சி தொடங்கியதைப் போல இப்போதுதான் அந்த கட்சிக்கு கொள்கையை வகுத்ததை போல அவர் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள் ஆகவே இது வந்து பழைய பிரிண்ட்டு புதிய படமாக அவர் வெளியிட்டிருக்கிறார் அதனால இந்த படம் ஓடாது அவங்க எத்தனை புதிய வடிவங்களில் அவர் பழைய பிரிண்டை வெளியிட்டாலும் ஒன்றும் மக்களிடத்துல வரவேற்பு கிடையாது அதிமுகவை காப்பாற்றலை அப்படின்னு யாரும் அவர்கிட்ட போய் முறையிட்டதா எங்களுக்கு தெரியல எந்த தொண்டரும் அவர்கிட்ட முறையிட்டதா தெரியல அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் என்று தான் அவரு அம்மாவுடைய பெயர்ல கொடியே வைத்து அம்மாவுடைய பெயர்லேயே வைத்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தான் சட்டமன்ற தேர்தலை சந்தித்தான் உள்ளாட்சி தேர்தலை சந்தித்தான் அத்தனை தேர்தல்களிலும் மக்களால் அவர் நிராகரிக்கப்பட்டுள்ளதா மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய கொள்கை கோட்பாடு லட்சியம் செயல்பாடு சேவை எங்களுக்கு தேவையில்லை என்று மக்கள் தீர்ப்பளித்து விட்டார்கள் ஒரு தேர்தலில் மட்டுமில்லை ஏன்னா அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ ஒரு கவுன்சிலரோ ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோ இருக்கிறதா எனக்கு தெரியல உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல ஆக ஒரு கட்சியை தொடங்கி மக்களிடத்திலே தேர்தலில் இருந்து அவர் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு அமமுக அப்படின்னு ஏ ஃபார்ம்ல சி பார்ல தேர்தல் ஆணையத்தில் ஒப்புதல் பெற்று கையெழுத்து போட்டு அதற்கு நான் தான் பொதுச் செயலாளர் அதற்கு நாங்கள் தான் மாவட்ட செயலாளர் என்று செயல்பாட்டுக்கு வந்து அது மக்கள் மத்தியிலே போலியாகாமல் புறக்கணிக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு அவர் தாய் வீட்டுக்கு கிளை கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் அதை மீட்டு தாருங்கள் என்று யாரும் அவர்களிடத்திலே போய் நீங்கள் தான் ராஜராஜ சோழன் எங்களுக்கு நீதி வழங்குங்கள் என்று யாரும் முறையிட்டதாக எனக்கு தெரியவில்லை ஆகவே அவர் புதிய அவதாரம் எடுத்திருப்பதை போல அவர் காட்டுவது என்ன என்பது இது பழைய படம் புதிய பிரிண்ட் எல்லாம் வெளியே மதுரையில ஆர்ப்பி சனி குமார் அரசியல் பேசுகிறார் அதே டிவி அப்படியா இன்னும் பார்க்கல

பாடுபட்டுக் கொண்டிருக்க ஆகவே இன்றைக்கு இப்போது தேர்தல் களத்திலே நிற்கிற போது எல்லோரும் அவர்களுக்கு உதவியாக இருப்பார் இப்ப இவங்க இருக்கிறாங்க அண்ணா இருக்கிறாரு அவர் திருமணம் நடக்கிறாங்க எல்லாரும் உதவியா இருக்கிறாங்க அந்த திருமணம் வீட்டார்கள் விக்ரம எல்லாருமே இப்ப நான் அவருக்கு உதவியா இருக்கேன் ஆனா உடனே இவருக்கு நான் வாரிசு சொல்லிட முடியல உதவியா இருப்பது என்பது வேறு வாரிசாக இருப்பது என்பது வேறு புரட்சி தமிழயா எடப்பாடியாருக்கு தமிழ்நாடே அவருக்கு உதவி முன் போது அவர் பிள்ளையாக இருப்பவரும் உதவ முன் வருவதில் அவருடைய பணியில அவருடைய காலையில இருந்துச்சு தந்தை என்ன செய்யறாரு காலையில அவருடைய பணிகள்ல உதவியா இருக்கிறது எந்த இலக்கணத்திலயும் தவறோ சட்டவிரோதமோ கிடையாது அந்த வகையில இருக்கக்கூடிய இதை அவர்கள் வேறு பார்வையில பார்த்தா அவருக்கு நம்ம பொறுப்பாக ஆகவே இது இதையெல்லாம் அதனால சொல்றேன் புரட்சி தமிழையா எடப்பாடி அவரை முதலமைச்சர் அணியை அமர்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானித்திருக்கிறது அதை திசை திருப்புகிற வேலையைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அஜெண்டா அவருடைய தேர்தல் தீவிரத்துல இன்றைக்கு போட்ட அவரும் குழம்புகிறாரு எல்லாத்தையும் குழப்புறாரு ஒரு தெளிவான பாதையோட அவர் பயணித்தால் அவர் அரசியல் பயணம் என்பது கேள்விக்குறி ஆகாது இல்லை என்று சொன்னால் முதலமைச்சருடைய அரசியல் பயணம் கூட கேள்விக்குறி ஆகும் தமிழ்நாடு தீர்ப்பு எடுத்து பாருங்க எப்ப தேர்தல் இருந்தாலும் எடுத்து பாருங்க தொண்ணூத்தி ஒண்ணுல எடுத்து பாருங்க நான் சொல்றது சமீப காலம் தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பாருங்க ஒரே மாதிரிதான் மக்கள் தீர்ப்பு எடுப்பாங்க இதுல பிரிவுனே கிடையாது சோழ மண்டலம் என்ன பாண்டிய மண்டலம் என்ன அதியமன் கோட்டை என்ன மத்திய மண்டலம் என்ன கிடையாது தமிழ்நாட்டு மக்கள் சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே தீர்ப்பு தான் அளிப்பாங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அது தீர்க்கமா இருக்கும் இப்ப மக்கள் முடிவு எடுத்திருக்கிறாங்க திமுகவுடைய வாரிசாட்சி குடும்ப ஆட்சி மன்னர் ஆட்சி வீட்டுக்கு அனுப்பணும் புரட்சி ஐயா எடப்பாடி தலைமையில ஜனநாயக ஆட்சி மலரணும் அப்படின்னு தீர்க்கமா முடிவு எடுத்திருக்கிறாங்க இன்னைக்கு அவருக்கு உளவுத்துறை கையில் வச்சிருக்காருலாம் வேணும்னா நீங்க பட்டம் சுட்டி கேட்க அதுல வந்து நாளைக்கு நாளைக்குதான் திருத்தமே ஆரம்பிக்க போறாங்க அதெல்லாம் இனிமேல என்னன்னு நமக்கு தெரியும் அங்க இப்படி நடந்துச்சு இங்க இப்படி நடந்துச்சு இங்க இப்படி நடந்துச்சு தமிழ்நாட்டுல எப்படி நடந்துச்சுன்னு பார்த்துட்டு நம்ம சொன்னோம்னால்தான் அது தெளிவா இருக்கும் அதனால தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அளவில் புரட்சி தலைமை ஐயா எடப்பாடி மிக தெளிவாக இந்த சீர்திருத்தம் என்பது நியாயமான வாக்காளர் பற்றிய இப்போ உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்கணும்ல இருக்கணுமா வேணாமா இறந்தவங்க நீக்கணுமா இல்லையா டெத் கொடுத்துட்டே நீக்காதவங்களாம் இருக்காங்கல்ல இப்போ அதுக்கு ஒரு இது ஒரு வாய்ப்பு தானே அது பயன்படுத்துறதுலாம் அரசியல் கட்சிக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை எத்தனை முறை தேர்தல் ஆணையம் வாய்ப்பு கொடுத்தாலும் பொது வாழ்க்கையில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அதை பயன்படுத்தி கொண்டால்தான் நமக்கு நியாயமான வாக்காளர் பட்டியல் சுதந்திரமான வாக்காளர் பட்டியல் முத நாள் வரைக்கும் திருத்தலாம் தலைவர தேர்தல் ஆணையம் கவலைப்படுறது கவலைப்படுறீங்க உங்களுக்கு தேவை வாக்காளர் பட்டியல் குமாருக்கு ஓட்டு இருக்கா ஜெகனுக்கு ஓட்டு இருக்கா மணிக்கு ஓட்டுருக்கா செல்வகுமாருக்கு ஓட்டுருக்கா உதயகுமாருக்கு ஓட்டுருக்கா ராமகிருஷ்ணனுக்கு ஓட்டுருக்கா பாலுக்கு ஓட்டுருக்கா தலைவர் இங்கே இருக்கார் நான் சொன்னேன் அதை விளம்பரப்படுத்தி விட்டு வீட்டா அதனால் யாருக்கு ஓட்டுருக்கு இருக்குது யாருக்கு ஓட்டு இருக்கு இதை நீங்கள் பார்த்து தானே சொல்ல முடியும் நீங்கள் இறுதி பட்டியல் வந்து எப்போ கொடுக்குறாங்க ஜனவரி பிப்ரவரியில் கொடுக்குறாங்க அப்போ நீங்கள் முறையிடலாமே ஒரு தேர்தல் பணி வந்து ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் பணியவே செய்யக்கூடாதுன்னு சொல்றது எந்த ஜனநாயகத்துல எந்த சுதந்திர நாட்டுல இது என்ன ஒரு அட்ராசிட்டியா இருக்கு நன்றி வணக்கம் செங்கோட்டையின் பின்புலத்துல பாஜக தான் இருக்கு ஏன்னா அவங்களுடைய சப்போர்ட்லதான் அவரும் அந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறாரு அப்படின்னா உங்க பின்புலத்துல யாரு இருக்காங்க எனக்கு தெரியாதுல எனக்கு எப்படி தெரியும் உங்க பின்புலத்துல யாருக்கான எனக்கு எப்படி தெரியும் குருமூர்த்தி பின்னாடி ஜெகன் பின்னாடி யார் இருக்காரு எனக்கு தெரியாது மணிக்கு பின்னாடி யார் இருக்காருன்னு தெரியாது ஹரிக்கு பின்னாடி யாருக்கே தெரியாது நெல்லை பாலுக்கு பின்னாடி யாருக்காரு எனக்கு தெரியாது பக்கத்துல இன்னைக்கு வாங்க மாமா ரவி மாமா பின்னாடி யார் இருக்காருன்னு எனக்கு தெரியாது பக்கத்துல இருக்கிற இவர் பின்னாடியே யார் இருக்காருன்னு எனக்கு தெரியாது அவருக்கு பின்னாடி யார் இருந்தா எனக்கு நன்றி வணக்கம் திருமணம் சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்களுடைய அனைவருடைய பத்திரிகை அருமையான மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அனைவரும் தவறாமல் நெல்லை உங்களை அழைத்து செல்வார் பங்கேற்று விருந்தெடுத்து மனமக்களை வாழ்த்துவது அன்பாவும் வாங்க பல்லாண்டு வாழ்க்கை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள வெல் ஐக்கன்